ஹகீகத்து தசவுஃப் என்பது, தசவுஃப் அடைவது என்பது ஃபர்து ஐன், கட்டாய கடமைகளில் ஒன்றாகும். ஏனெனில் அல்லாஹ் கது அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தங்களுடைய இதயங்களை பரிசுத்தம் செய்தார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என கூறுகின்றான் சூரத்துல் ஆலாவிலே. இங்கு இதயத்தை பரிசுத்தம் செய்வது என்பது தன்னால் இயலாத விஷயம். அதற்காக ஒரு வழிகாட்டி தேவைப்படுகின்றார். இந்த நிலையிலே நாம் ஏன் இந்த வம்பு என்று ஒதுங்கிவிட்ட நிலையிலே நம்மளை ஒதுக்கிவிட்டு அவன் அல்லாஹ் விட்டு நம்மை தூரமாக்கி விடுவான். இந்த தசவுஃப் கலையிலே தூரமாக்கிவிட்ட பின்னர் நம்முடைய இதயத்திலே அவன் அமர்ந்து வெளிரங்க அமல்களிலே போக்கு காட்டிய வண்ணமாக நம்மளை ஒரு அடையாளம் மக்களுக்கு சொல்லி வைப்பான். தோற்றங்கள் மட்டும் வெளியிலே அழகாக இருக்கும், ஆனால் உள்ளங்களிலே ஷைத்தான் தன்னுடைய ஆட்சியை செலுத்திக் கொண்டிருப்பான். ஆனால் தசவுஃப் கலையிலே தோற்றமும் இருக்கும், இதயத்திலே அல்லாஹ்வுடைய ஆட்சியும் இருக்கும்.